ஹாய், இன்றைக்கி தன்விகா சமையலில் இறால் கிரேவியும் இறால் 65 எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இறால் வந்து இது மாதிரி கடையில் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. க்ளீன் பண்ணலை அப்படின்னா நம்ம மேலே இருக்க ஓடை எடுத்துகிட்டு இது மாதிரி இறாலுக்கு நடுவில் கோடு போட்டு அது உள்ளே இருக்க நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும், கருப்பாக இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும். க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தாலும் சில பேர் இதை நரம்பெல்லாம் எடுத்து தர மாட்டாங்க, நம்ம தான் எடுக்கணும். இப்போது இறால் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா பெசரிட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறமா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா 2-3 தடவை கழுவி க்ளீன் பண்ணதுக்கு பிறகு குழம்புக்கு தனியாகவும் 65க்கு தனியாகவும் எடுத்திருக்கேன். இப்போ 65 கொஞ்சம் எடுத்து அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். இது கூட அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இந்த இறால்லே க்ளீன் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதுவே போதும். நல்லா பெசரி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெசரி வச்சுட்டேன். இதை அப்படியே ஊறட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா பொரிச்சிக்கலாம். அடுத்ததாக கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும், ஸ்மெல் எதுவுமே இருக்கக்கூடாது. அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நல்லா வதங்கின பிறகு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் போல் கிரேவிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகு ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. மிளகு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போது நல்லா கொதித்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு அப்படின்ன பிறகு நீங்கள் இறால் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, கிரேவி நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இறால் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே விட்டுட்டிங்கனாலே நல்லா வெந்துடும். மேலால் கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக வந்துடும். இதை பாருங்கள், சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம 65க்கு பிசைஞ்சு வச்சோம்ல, அதை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அப்படியே பெசரி விட்டிங்கன்னா தனித்தனியாக போயிடும். இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான இறால் 65 ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது ஸ்நாக்ஸ் மாதிரியே அவங்க சாப்பிட்ருவாங்க. இன்னும் நல்லா கிறிஸ்பாக வேணும்னு நினச்சிங்கனாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பரான இறால் 65 ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.